கைதாகிறார் மோடி. தேர்தல் முறைகேடு விவகாரம் நீதிமன்றம் கொடூர உத்தரவு. பேரதிர்ச்சியில் பாஜகவினர். பரபரப்பில் டெல்லி. ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் என்று நேற்றைய தினம் ஆதாரத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமல்படுத்திய நிலையில் மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களின் வாக்காளர் பட்டியல் பக்கங்கள் தேர்தல் ஆணைய இணையதளத்திலிருந்து தற்போது அகற்றப்பட்டுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவரான ராகுல் காந்தி நேற்றைய தினம் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் அவர் தனது புகாரில் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையம் மறுப்பது ஏன்? வீடியோ ஆதாரங்களை அளிப்பது ஏன்? வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்வது ஏன்? எங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவது ஏன்? பாஜகவின் ஏஜெண்டை போல தேர்தல் ஆணையம் செயல்படுவது ஏன் என பலதரப்பட்ட கேள்விகளை எழுப்பியுள்ளார். ஒரு நாள் எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியாக மாறும். அப்போது நீங்கள் ஒரு நாளும் தப்ப முடியாது. இந்தியாவின் தேசத்தந்தைகள் கட்டமைத்த அஸ்திவாரத்தை அசைத்து பார்த்துள்ளீர்கள். இனி உங்களை தொடவிட மாட்டோம். தேர்தல் ஆணையம் முழு விவரங்களையும் எங்களுக்கு வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியிருக்கிறார். இதை செய்த ஒவ்வொரு தேர்தல் அதிகாரியும் பிடிபடுவார்கள். உயர் பதவியில் இருந்தாலும் சரி, கடைநிலையில் பணியாற்றினாலும் சரி, உங்களை விடவே மாட்டோம் என்று அவர் தெரிவித்தது தற்போது பேசும் பொருளாகி இருக்கிறது. மேலும் போலி முகவரிகள் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, இல்லாத முகவரியில் இருப்போர். நீங்கள் அங்கு தேடிச் சென்றால் அதுபோல எந்த ஒரு முகவரியும் இருக்காது. மற்றொன்று, வீடு எண் ஜீரோ, தெரு எண் ஜீரோ போன்ற செல்லாத முகவரிகள். இறுதியாக உறுதிப்படுத்த முடியாத முகவரிகள் இருக்கும். இத்தகைய போலி முகவரிகள் கொண்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை மட்டும் நாற்பதாயிரத்துக்கும் மேல் இருக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நான் காட்டியவை எங்களுடைய தரவுகள் அல்ல, தேர்தல் ஆணையத்தின் தரவுகள். சுவாரஸ்யம் என்னவென்றால் இந்த தரவுகளை அவர்கள் மறுக்காமல் என்னிடம் உறுதிமொழி கேட்கின்றனர். தவறு என்றால் தவறு என சொல்ல வேண்டியதுதானே அவர்களுக்கு. ஏனென்றால் உண்மையை தெரியும், நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் பின்வாங்குகிறார்கள் என்று ராகுல் காந்தி திட்டவட்டமாக பேசியது தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மேலும் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் என்று நேற்று ஆதாரத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமல்படுத்திய நிலையில் மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களின் தேர்தல் ஆணைய இணையதளங்களிலிருந்து வாக்காளர் பட்டியல் பக்கங்கள் தற்போது அகற்றப்பட்டுள்ளது. அதாவது அந்த பக்கங்களிலிருந்து வாக்காளர்களின் பெயர்களை எடுக்க முடியாத வண்ணம் இந்த பக்கங்கள் முடக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் பாஜக தேர்தல் முறைகேடு செய்ததற்கான ஆதாரங்களை ராகுல் காந்தி சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகிறார். தற்போது அந்த ஆதாரங்களை பாஜக மறைமுகமாக அழித்தும் படுகிறது.
அதனையும் அவர் நேற்று வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த சூழ்நிலையில் தான் இந்த ஆதாரத்தை வைத்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதாம். பாஜக தேர்தல் முறைகேடு செய்ததற்கான ஆதாரம் சிக்கினால் உறுதியாக பாஜகவில் இருக்கும் மோடி கண்டிப்பான முறையில் கைதாகுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.